அன்று ஞாயிற்றுக்கிழமை. பூஜையை முடித்துவிட்டு ஹாலுக்கு பிரவேசித்த ராகவனை அவனது மொபைல் போன் தனது இனிய சங்கீதத்தால் அழைத்தது. போனை கையில் எடுத்து டிஸ்பிளேயில் யார் என்று பார்த்தான். அம்மா காலிங் என்று கண்களை சிமிட்டியது அந்த குட்டி மொபைல். அழைப்பை நிராகரித்து விட்டு செய்தித்தாளில் மூழ்கினான். என்னங்க, யாரோட போன்? சமையல் அறையில் சப்பாத்திக்கு மாவு பிசைந்து கொண்டிருந்த மனைவி மாலதி கேட்டாள். இது என்ன கேள்வி, அது என்னோட போன் தான், சிரித்து கொண்டே பதில் சொன்னான் ராகவன். ஐயோ, நான் கேட்டதோட அர்த்தம் யார் கூப்பிடுறாங்கன்னு. வேற யாரு, உன்னோட மாமியார் தான். பேசிக் கொண்டிருக்கும் போதே இரண்டாவது முறை போன் அலறியது. மாவு கையுடன் போனை நோக்கி ஓடி வந்தாள் மாலதி. மாலு, அந்த போனை அட்டன் பண்ணாத. சொல்ல சொல்ல மாலதி போனை எடுத்து காதில் வைத்தாள். அத்தை நல்லா இருக்கீங்களா? உங்க கண்ணு புரை இப்போ எப்படி இருக்கு? ஆபரேஷன் பண்ணணும்னு சொல்லிட்டு இருந்தீங்களே, ஜானகியும் குழந்தைகளும் நல்லா இருக்காங்களா? ராகவன் இடையில் கிசுகிசுத்தான். மாலு, அம்மா கேட்டா நான் வெளியே போயிட்டேன்னு சொல்லு. மாலதி ராகவனை முறைத்து கொண்டே அத்தையிடம் பேசினார். சொல்லுங்க அத்தை. அவரா? இல்லைன்னு சொல்லு. ராகவன் கையால் ஜாடை காட்டினான். இருக்காரு அத்தை, இப்பதான் பூஜையை முடிச்சு வெளியே வந்தார். நேத்தே சொல்லிட்டு இருந்தார் உங்ககிட்ட பேசி ரொம்ப நாள் ஆச்சுன்னு. இன்னைக்கு கூப்பிடலான்னு சொல்லிட்டு இருந்தார், அதுக்குள்ள நீங்களே கூப்பிட்டீங்க. இருங்க அத்தை கொடுக்குறேன். மாலதியை முறைத்து கொண்டே ராகவன் மொபைலை காதில் சொருகினான். அம்மா நல்லா இருக்கீங்களா? உங்களை வந்து பாக்குறதுக்கு நேரமே கிடைக்கிறது இல்லம்மா. ஆபீஸ்ல ரொம்ப வேலை ஜாஸ்தி. உங்களை பார்க்காம என்னமோ போல இருக்குமா. உங்களுக்கு அசௌகரியமா ஒண்ணும் இல்லையே? இல்ல ராஜா, வயசான காலத்துல வர சின்ன சின்ன பிரச்சனை தான். எனக்கு உன்னை பார்க்காம தான் என்னமோ போல இருக்கு. கிட்டத்தட்ட ஒரு மாசத்துக்கு மேல ஆயிடுச்சு நீங்க வந்து போய். ஒரு எட்டு வந்துட்டு போடா ராஜா. இல்லம்மா, நீங்க சொன்னாலும் சொல்லாட்டியும் நாளைக்கு நான் அங்க வரதா தான் இருந்தேன். என்ன ஆனாலும் சரி, நாளைக்கு நான் கண்டிப்பா வரேம்மா. போனை வைத்த ராகவன் சமையல் அறையில் இருந்த மாலதியை கூப்பிட்டான். மாலு, இத வந்துட்டேங்க. அருகில் வந்த அவளை முறைத்தான். நான் உன்கிட்ட போனை அட்டன் பண்ண வேணான்னு சொன்னனா இல்லையா? அதையும் மீறி எடுத்த. அதுக்கப்புறம் நான் இல்லைன்னு சொல்ல சொன்னேன். ஆனா நீ என்னோட வார்த்தைக்கு எதிராக தான் எல்லாமே செஞ்சுட்டு வர. இது உனக்கே நல்லா இருக்கா? ஏங்க, நீங்க ஒரு குடும்ப தலைவர், நீங்களே இப்படி பொறுப்பு இல்லாம ரெட்டை வேஷம் போடலாமா? என்ன சொல்ற மாலு, நான் ரெட்டை வேஷம் போடுறேனா? பின்ன இல்லாம பெத்த தாயை போய் பாக்குறது கிடையாது, அவங்க ஃபோன் பண்ணினா அட்டன் பண்றது கிடையாது. தப்பி தவறி இந்த மாதிரி சூழ்நிலை வந்து அட்டன் பண்ணினா அப்ப மட்டும் நாக்குல சர்க்கரை வச்சுட்டு பேசுறது. இதுக்கு பேர் என்னங்க? நீங்க செய்யறது உங்க மனசாட்சிக்கு விரோதமா தெரியலையா? மாலு, அவங்கள பத்தி நீ சரியா புரிஞ்சுக்கல. எல்லா மாசமும் ஏழாம் தேதி ஆச்சுன்னா டான் அம்மா கிட்ட இருந்து ஃபோன் வந்துடும். ஏன்னா என்னோட சம்பளம் அஞ்சாம் தேதிங்கிறது அவங்களுக்கு நல்லாவே தெரியும். இந்த நேரத்துல கூப்பிட்டாதான் என்கிட்ட இருந்து ஏதாவது கிடைக்கும்னு கரெக்டா பிளான் பண்ணி தான் கூப்பிடுவாங்க. அந்த கிழவிக்கு சரியான பணத்தாசை. மகன்கிட்ட இருந்து முடிஞ்ச அளவுக்கு கறக்கணும், அது அப்படியே மகளுக்கு தார வாக்கணும். நான் ஒருத்தன் ஏமாளி கிடைச்சிருக்கான் பாரு. பேசிக்கொண்டிருந்த ராகவனை கண்ணிமைக்காமல் பார்த்தாள் மாலதி. என்ன அப்படி பாக்குற? இல்ல, நீங்க தானே இப்படி பேசுறது?
குழந்தைகளுக்கு உபதேசம் கொடுக்கும்போது கூட அம்மா பேச்ச மீறக்கூடாது, அம்மா என்ன சொன்னாலும் கேட்கணும்னு உபதேசிக்கிற நீங்க எப்படி இப்படி மாறி போனீங்க? உங்களை கூப்பிட்டது பக்கத்து வீட்டுக்காரங்களோ இல்ல நம்ம தூரத்து உறவினர்களோ இல்லைங்க, உங்க பெத்த அம்மா. அவங்களுக்கு தேவையானது ஒரே மகனான நீங்க செய்யாம வேற யார் செய்வாங்க? என்னதான் பூஜை புனஸ்காரம் பண்ணினாலும் பெத்த அம்மாவை கண்கலங்க வச்சா நீங்க செய்யற பூஜை தர்மம் எல்லாம் கடவுளுக்கு ஒரு தூசு மாதிரி. தெய்வ திருப்திக்கு ஆளாக மாட்டீங்க, தெய்வ குத்தத்துக்கு தான் ஆளாவீங்க. அந்த பாவம் நமக்கு வேணாங்க. மாலு, நீ இப்பவும் வெகுளியா தான் இருக்க. கொஞ்சம் சுய நிலைமை யோசிச்சு பாரு. நம்ம குழந்தையோட ஸ்கூல் அட்மிஷன் நேரத்துல பணம் இல்லாம அவதிப்பட்டு எங்க கேட்டும் பணம் கிடைக்காம வேற வழியே இல்லாம கடைசியில உன்கிட்ட இருந்த ஒரே ஒரு தாலி செயின் கொண்டு போய் சேட் கடையில அடமானம் வச்சு அட்மிஷன் ஃபீஸை கட்டினோம். கொஞ்சம் யோசிச்சு பாரு. என்னோட தங்கச்சி ஜானகி விதவிதமா டிசைன்ல நகை வச்சிருக்கா. பணத்துக்கு தட்டுப்பாடு இல்ல. அண்ணி, நீங்க மூலிகை தான் இருக்கிறது எனக்கு பிடிக்கல, இந்த செயினை போட்டுக்கோங்க, சௌகரியம் போல திருப்பி கொடுங்கன்னு சொல்ல தோணுச்சா? சரி அதை விடு. நீ கொஞ்சம் முன்னால சொன்னியே மூணாவது மனுஷர் அல்ல பெத்த அம்மா கடமை அப்படி இப்படின்னு, அதே அம்மாவோட கழுத்துலயும் ரெண்டு பவுன் செயின் தொங்குது. அதுவும் நான் செஞ்சு போட்டது. பெத்த மகன் கஷ்டப்படுறானே, வயசான காலத்துல எனக்கு எதுக்கு இந்த செயின், அவனோட கஷ்டம் தீரட்டும்னு மனசுல தோணுச்சா? மூணு மாசமா நீ ஆபீஸ்க்கு வெறும் மஞ்ச கயிற்ற கழுத்தில் போட்டுக்கிட்டு போகும்போது என்னோட மனசுல இருக்கிற வேதனையை மத்தவங்களுக்கு எல்லாம் புரியாது மாலு. ஒண்ணு புரிஞ்சுக்கோ, இந்த உலகத்துல ஒருத்தருக்கு ஒருத்தர் புரிஞ்சு வாழ்ற புருஷன் பொண்டாட்டியை தவிர மத்த எல்லாரும் சுயநலவாதிகள் தான். ஏன் நம்மளோட மகன் உட்பட. இந்த கஷ்டத்து கூட இனி ஒரு இடி. வீட்டு ஓனர் இந்த மாசத்துல இருந்து வாடகை ஐநூறு ரூபாய் ஏத்திட்டார். மூவாயிரம் வாடகை கொடுக்கறதுக்கே தகுதினத்துவம் போடுறோம். இப்ப ஐநூறு ரூபாய் சேர்ந்து அள வேண்டிய கட்டாயம். ஏங்க நான் ஒன்று சொன்னா கோச்சிக்க கூடாது. எங்க ஆஃபீஸ் பக்கத்துல இருக்கிற ஆடிட்டருக்கு அக்கௌண்ட்ஸ்ல என்ட்ரி போடுறதுக்கு பார்ட் டைம்ல ஒரு ஆள் வேணும்னு கேட்டிருந்தாரு. ஆஃபீஸ் டைம் முடிஞ்சு சாயந்தரம் ஆறு மணில இருந்து எட்டு மணி வரை தான் வேலை. நான் வேணும்னா அப்படியே பார்ட் டைமா வேலை பார்க்கட்டுங்களா? மாசம் ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் கிடைக்கும். வேண்டாமா, நீ இப்ப படுற கஷ்டமே போதும். இதுக்கு மேல நான் உன்னை கஷ்டப்படுத்த கூடாது. நம்ம தரித்திரம் என்னைக்குமே தீராது. ஏன்னா என்னோட ஜாதகம் அப்படி. அவன் கண்களில் நீர்த்துளிகள் உருண்டோடின. மாலதி பதறினாள். ஐயோ, என்னங்க நீங்க சின்ன சின்ன விஷயத்துல இப்படி உடைஞ்சு போறீங்க? குடும்ப வாழ்க்கைனாலே சுகம் துக்கம் லாபம் நஷ்டம் கஷ்டம் இப்படி எல்லாம் வரதாங்க செய்யும். சுகமான வாழ்க்கையை வாழும்போது அதை சந்தோஷமா அனுபவிச்சுட்டு கஷ்டம்னு வரும்போது மட்டும் அழுறது, வாழ்க்கையை வெறுக்கிறது, இதெல்லாம் எந்த விதத்துல நியாயம்? வரத வர இடத்துல வச்சு ஃபேஸ் பண்ணுவோம். நீங்க உங்க கடமையை செய்யுங்க. அம்மா பாவம், ஒரே ஒரு மகன், தங்கச்சி விடுங்க, ஆண் மகனா நீங்க ஒருத்தர் தானே. வயசான காலத்துல மகன் காப்பாத்துவாங்கிற நம்பிக்கை தானே அவங்களுக்கும். அந்த நம்பிக்கையில மண்ணள்ளி போடலாமா? நாளைக்கு லீவு தானே, நல்ல மகனா போய் அம்மாவை பார்த்துட்டு உங்களால முடிஞ்சதை அவங்களுக்கு செஞ்சுட்டு வாங்க. போகும்போது இட்லி பொடி செஞ்சு வச்சிருக்கேன், மறக்காம எடுத்துட்டு போய் அம்மாவுக்கு கொடுங்க. எனக்கும் வரணும்னு ஆசைதான், ஆனா தேவையில்லாத பஸ் செலவு வேண்டாம். இனி ஒரு நாள் சௌகரியம் போல போய்க்கலாம். நீங்க மட்டும் போயிட்டு சாயந்தரத்துக்குள்ள வந்துருங்க. அவன் நெற்றியில் மென்மையாக தன் இதழை பதித்தாள் மாலினி. மாடி ஜன்னல் வழியே குழந்தை ஆதித்யாவுக்கு வேடிக்கை காட்டிக் கொண்டிருந்த ராகவனின் தங்கை ஜானகி தூரத்தில் ராகவன் நடந்து வருவதை பார்த்ததும், அம்மா அண்ணா வராங்க.
ஆதிக்குட்டி, மாமா வராங்க. வந்த உடனே மாமா மடியில ஏறி தொந்தரவு பண்ணக்கூடாது, சமத்தா இருக்கணும் என்ன என்று செல்லமாக அதட்டி வைத்தாள். வேர்த்து விறுவிறுத்து உள்ளே நுழைந்த ராகவனுக்கு ஃபேனை ஐந்தில் சுழல விட்டு குளிர்ச்சியாக மோர் கொண்டு வந்து கொடுத்தாள் ஜானகி. வாடா கண்ணா, வர வர நீ ரொம்ப இளைச்சி போற. உன்னோட உடம்பு பாத்துக்க கூட நேரம் இல்லாம அப்படி என்னடா வேலை உனக்கு? சதா எனக்கு உன்னோட நினப்பதாண்டா இருக்கு கண்ணா. மருமகளும் பேர குழந்தைகளும் சௌக்கியமா ராசா? என்னன்னா அண்ணியும் விஷ்ணுவையும் கூட்டிட்டு வந்திருக்கலாம்ல, பார்த்து ரொம்ப நாள் ஆச்சுண்ணா. ஏன் நீயும் மச்சானா அம்மாவை கூட்டிட்டு அங்க வரலாம்ல? எங்கண்ணா, ஞாயிற்றுக்கிழமை ஒரு நாள் தான் லீவ். அந்த நாளையில வீட்டு வேலைக்கே நேரம் போறதில்ல. அதே நிலைமை தான் அவளுக்கும். உனக்காவது வேலைக்கு போயே ஆகணும்னு அவசியம் இல்லை. மச்சானோட ஒர்க் ஷாப் வருமானமே போதுமானது. ஆனா அவளுக்கு அப்படி இல்லை. நானும் அவளும் வேலைக்கு போனா தான் ஒரு வேளை கஞ்சியாவது முடங்காம குடிக்க முடியும். கவலைப்படாதீங்கண்ணா, உங்க நல்ல மனசுக்கு எல்லாமே நல்லதா தான் நடக்கும். அம்மா கிட்ட பேசிட்டு இருங்க, ரெண்டு மூணு துணி இருக்கு, துவச்சி காய போட்டுட்டு வந்துடுறேன். ஜானகி வெளியேறவும் அம்மா எழுந்து அவசர அவசரமாக பெட்ரூமுக்குள் நுழைந்தாள். வார மலரை புரட்டி கொண்டிருந்த ராகவனை அவன் அம்மாவின் கண்ணா என்ற குரல் திசை திருப்பியது. என்னம்மா? இந்தா இத உன்னோட பேண்ட் பாக்கெட்ல வை, ஜானகிக்கு தெரிய வேணாம். சின்ன சுருக்கு பையை அவன் கையில் திணித்தாள் அம்மா. வாங்கி பேண்ட் பாக்கெட்டில் பத்திரப்படுத்தி கொண்டான் ராகவன். என்னம்மா இது, என்ன இருக்கு அதுக்குள்ள? கண்ணா, மாசம் மாசம் நீ என்னை பார்க்க வரும்போது என்னோட செலவுக்கு பணம் கொடுப்பியே, அதை செலவு பண்ணாம சீட்டு போட்டதுல இருபதாயிரம் ரூபாய் கிடைச்சது. அவளுக்கு தெரியாம பத்திரமா எடுத்து வச்சிருக்கேன். தெரிஞ்சா ஆயிரத்தி எட்டு செலவு கண்ணு முன்னால வைப்பா. பாவம் என்னோட மருமக மொழி கழுத்தா கிடக்குறா. இந்த பணத்தை கொண்டு போய் அவளோட நகையை திருப்பு. என்னோட கழுத்துல கிடக்குற நகையை கழட்டி கொடுத்துருப்பேன். ஆனா அந்த நகை என்னோட கழுத்துல இருக்கிறதுனால தான்டா இந்த வீட்டுல எனக்கு ஒரு மதிப்பு இருக்கு, மூணு வேளை சாப்பாடு கிடைக்குது. நீ எனக்கு செஞ்சு போட்ட இந்த செயின் தான்டா இந்த அம்மாவுக்கு உயிர் கவசம். என்னோட கடைசி காலத்துல இதை என்னோட மருமகளுக்கு தான் கொடுப்பேன். இப்ப இந்த பணத்தை வச்சுக்கோ. எனக்கு வர விதவை பென்ஷன் பணத்துல வேற ஒரு சீட்டு போட்டு இருக்கேன். இன்னும் மூணு மாசத்துல அதுவும் முடிஞ்சிடும். கிடைச்ச உடனே நான் உன்னை கூப்பிடுறேன், வந்து வாங்கிக்கோ ராசா. பேசிக்கொண்டிருந்த அம்மாவின் புரை விழுந்த கண்களை பார்த்தான். அவன் கண்களில் கண்ணீர் முத்துக்கள் உருண்டோடின. திக்கி திணறி வார்த்தைகள் வராமல் பேசினான். அம்மா, உன்னோட கண் ஆபரேஷன் செய்யணும்னு சொன்னியே. அது கிடக்கட்டும் கண்ணா, ஒரு கண்ணுல தானே புரை, இன்னொரு கண்ணு நல்லா தானே இருக்கு. இதை விட முக்கியம் உன்னோட பிரச்சனை தான். தன்னையும் அறியாமல் தாயின் மடியில் சாய்ந்தான் ராகவன்.